வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது கிருத்திகை ஜோதிட சேனல் வாயிலாக இன்று நாம் சந்திக்க இருக்கும் தலைப்பு ஜோதிடர்கள் ஒன்றும் கடவுள் இல்லை என்ற சிந்தனையை இப்பொழுது தொடங்குவோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். அன்பு நண்பர்களே, ஜோதிடர்கள் யாரும் கடவுள் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் ஜோதிட கல்வி கற்றுதான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டங்களை வைத்து அதனுடன் இருக்கும் கிரகங்களை வைத்து தான் பலன் சொல்கிறார்கள். அவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒரு உங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்கும் அமைப்புகளை பார்த்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் கோள்களின் சூழல் சரியில்லை என்று சொல்லுகிறார்கள் என்றால் அவ்வாறான ராசி கட்டம் அதே ஜோதிடருக்கும் உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு உங்களுக்கு தொழில் கடந்த காலங்களில் சரியில்லை என்றால் வாழ்க்கை சரியில்லை, திருமண வாழ்க்கை சரியில்லை, பொருளாதார சிக்கல் இருக்குது, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, குடும்பத்தில் இன்முகம் இல்லை, கணவன் மனைவி அந்யூன்யம் இல்லை, குழந்தைகள் வாழ்க்கையில் சிக்கல் இருக்குது, படிப்பு தடை இருக்குது, இவைகளுக்கு உண்டான கிரகங்கள் எப்படி உங்கள் ஜாதக அமைப்பில் உள்ளதோ அதே போலதான் ஒவ்வொரு ஜோதிடர் ஜாதக அமைப்பில் உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், ஜோதிடர்கள் அனைவரும் கடவுளுக்கு நிகரானவர், ஒப்பானவர் என்று நீங்கள் போற்றும்படும் பொழுது அவர்கள் சொல்லும் அனைத்து விஷயங்களும் ஏதோ கடவுளை கூறிவிட்டார் என்று நீங்கள் நம்புவது அது உங்களுக்கே ஒரு சில முட்டாள்தனமான காரியங்களில் ஈடுபட வைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் மாறும் என்றும் விஷயம் இருந்தால் அது நீங்கள் பிறக்கும் போதே உங்கள் ராசி கட்டத்திலும் உங்கள் ஜாதக அமைப்பிலும் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்தால் போதும். எவருக்கும் துன்பம் இல்லாமலும் யாருடைய வாழ்க்கையிலும் சிக்கல் இல்லாமலும் இயற்கை நீதியோடும் ஒழுக்கத்தோடும் நீங்கள் வாழும் பட்சத்தில் உங்களுக்கு அமையும் இருக்கும் அத்தனை வாழ்க்கையும் அது அற்புதமாகத்தான் அமையும். இதில் ஜோதிடர்கள் கூறுவதை நீங்கள் அவர்கள் சொல்லிவிட்டார்களே, இதற்கு எதை செய்ய வேண்டும், இதற்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் காலந்தோறும் ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்க்கை மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை நீதி பிரகாரம் வாழும் அனைவரும், இயற்கையாகவே வாழும் அனைவரும் இயற்கை முறையில் தான், நல்ல எண்ணங்கள் முறையிலும் சிந்தனை முறையிலும் தான் உங்கள் வாழ்க்கை மாறுமே தவிர ஜோதிடர்கள் சொல்லிவிட்டார் என்றால் உங்கள் வாழ்க்கை மாறாது.
அதற்கான அமைப்பு எவருக்கும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, ஜோதிடர்கள் கூறுகிறார்கள் என்றால் அவர்களோட வாழ்க்கையில் எந்த தவறுகளும் நடக்காதா அப்படி என்று நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் குடும்பத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், அவர்கள் தொழிலிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், அவர்களுக்கும் இருக்கும் சங்கடங்கள் சச்சரவுகள் அனைத்தும் வந்து சேரும். ஏன்னா அதற்கு உண்டான கிரக அமைப்பில் தான் அவரும் பிறந்திருப்பார். அவர் மட்டும் ஸ்ரீராமன், ஸ்ரீராமமூர்த்தி அல்லது ராமபிரான் என்ற ராசி கட்டத்தில் இருப்பார் என்றால் அதே ராமர் பிரானுக்கும் அதே ஸ்ரீராமர் மூர்த்திக்கும் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று 14 ஆண்டுகள் வனவாசம் சென்றார் என்பதும் உண்மை என்பதை நீங்கள் உணர்ந்தால் அதுபோலதான் ஒவ்வொரு ஜாதக அமைப்பிலும் உள்ளதை நீங்கள் உணர வேண்டும். ஆக மொத்தத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் எப்படி வாழ்க்கை சூழல்கள் ஒவ்வொரு ஆண்டும் மாறிக்கொண்டிருப்பதைப் போல் ஒவ்வொருவரோட ஜாதக கட்டத்திலும் மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஜோதிடர் சொல்லிவிட்டார், ஜோதிடர் அதை செய்ய சொன்னார், இதை செய்ய சொன்னார், அங்கே போக சொன்னார், இங்கே போக சொன்னார் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் மாறாது. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கும். நல்ல முறையில் முயற்சியும் பயிற்சியும் செய்யுங்கள். ஒவ்வொரு தொழிலிலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம். தவிர ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சாப தோஷம் பரிகாரங்கள் எல்லாம் உங்களை மாற்றாது. அதனால் மீண்டும் கூறுகிறேன் நண்பர்களே, ஜோதிடர்கள் ஒன்றும் கடவுள் இல்லை. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன்.